பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
காளியம்மாளை சீமான் மிரட்டிய ஆடியோன்னு நேற்றைக்கு ஒன்று புதிதாக வந்து சேர்ந்திருக்கிறது.
ம்.
தெளிவுபடுத்திடுங்க தங்கச்சி, நீ என்ன வேலை செய்கிறான்னு எங்களுக்கு தெரியுது. நீ உனக்கு ஆள் சேர்த்துக்கிட்டு உனக்கு ஒரு கூட்டத்தை மீனவ கிராமங்களில் போய் இது அதுன்னு இந்த வேலையெல்லாம் செய்யாத. அவர் ரொம்ப பேரன்புக்காரரு, அதே மாதிரி பெருங்கோபம் கொண்டவன் அவன். அவன் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டான். இப்படி தான் ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரத்தை வளர்த்தான். அவன் கடைசியாக துரோகத்தில் போய் நின்னுது. இங்கே திறமை மட்டும் முக்கியம் இல்லை, உண்மையும் நேர்மையும் தான் முக்கியம். நீ என்ன செய்கிறாயின்னு கவனிக்கிறதே எங்களுக்கு வேலையை கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கட்சி எப்படி நாங்கள் வளர்க்குறது? நீ அங்கே போய் இங்கே போய் அங்கே கூட்டு தனியாக கலந்தாய்வு விடுறது, பெண்களெல்லாம் தனியாக கலந்தாய்வு விடுறது. நாகப்பட்டினத்தில் ஒரு விடுதியில் நீ எல்லா பெண்களையும் கூப்பிட்டு பார்ட்டி கொடுத்துருக்க, செல்ஃபோன் கொடுத்துருக்க, ஆளுக்கு 2000 3000 காசு கொடுத்துருக்க. இதெல்லாம் என்னது? தலைமைக்கும் கட்சிக்கும் விசுவாசமாக இருக்கு.
இந்த இடைப்பட்ட நாட்களில் காளியம்மாள் இந்த ஏகலைவன் ஒரு ஆசாமி இருக்கு அப்படி இல்லையா, அந்த ஆள்கிட்ட இன்னும் ஒரு சில யூடியூப் சேனல்களில் தன்னுடைய தரப்பு நியாயங்களை எல்லாம் பேசியிருந்துச்சு. நாமளே கூட பேசியிருந்தோம். அண்ணன் அதுக்கப்புறம் விளக்கமே சொல்லலை.
ம்.
என்னென்ன என்னை பிசுறு வெட்டுறேன்னு சொல்லி கேட்டிருக்கீங்கன்னு மெசேஜ் அனுப்புனேன். நான் ஷூட்டிங்கில் இருக்கேன், வந்து நேரில் பேசுகிறேன்னு சொன்னதோட சரி, நேர்லேயும் பேசலை. அதற்கப்புறம் ஒரு மீட்டிங்க்கு வந்தார். அந்த மீட்டிங்கில் இப்போ பிசுறுமே நாளைக்கு மசுருமே, அதை கேட்டுட்டு அவளே சும்மா இருக்கா, நீங்கள் ஏன்டா துள்ளுறீங்கன்னு அந்த டாப்பிக்கே அப்படியே முடிச்சிட்டாரு. மேற்கொண்டு இதை பேசுவதற்கு வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா சொல்லியிருந்துச்சு. இந்த பேட்டியை போட்ட ஏகலைவன் வந்து நேற்று ஒன்று போட்டிருக்காப்புல. தோழமைகளுக்கு வணக்கம், 2007-8 காலத்திலிருந்தே நான் இந்த தொழிலில் இருக்கேன், இனியும் தொடருவேன்.
எந்த எந்த தொழிலில்?
ஊடகவியல் நாம் தமிழர் கட்சி ஆதரவு நிலைப்பாட்டிலிருந்து சற்றே விலகி நிற்க, லைட்டாக அப்படி கொஞ்சம் நகர்ந்து நிற்க விரும்புகிறேன்.
ம். ம்.
இது கட்சியின் மீது முரண்பாடு என்ற அர்த்தம் அல்ல, சந்தித்தால் குலுக்கிக் கொள்வோம், எப்பவும் போல கை குலுக்கிக் கொள்வோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மையமான நிலைப்பாடு, தந்திராவாய போர்த்தந்திர நடவடிக்கை.
ம். விளக்கை கீழே வைத்து விட்டு வெளியேறுகிறேன். இவ்வளோ நாள் விளக்கு பிடிச்சிட்டு இருந்தேன், விளக்கை கீழே வச்சுட்டு வெளியேறுறேங்கிறாரு.
இந்த ஆள் இதை பதிவு போடுற நாளும் காளியம்மா ஆடியோ வர்ற நாளும் ஒரே நாளாக இருக்குது.
ம்.
அப்போ காளியம்மாவுடைய பேட்டியை எடுத்து போட்டதற்கு சீமான் வந்து நல்லதாக 4 வார்த்தையில், சீமானுக்கு இந்த அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரே வயசு தானே இருக்கும், 60+ தானே.
ஆமாம், ஆமாம். சீமான் இவருக்கு மூத்தவர்.
அப்படியா? மூத்த சட்டத்தரணி மாதிரி
ஆமாம்.
கேட்டிருப்பான் இல்லையா?
ம்.
தனியாக போ சாயந்தரம் கேட்டிருந்தானே இன்னும் அசிங்க அசிங்கமாக கேட்டிருப்பான். ஆள் வாய் பேர் அவளை வச்சு பேட்டி எடுக்கிறியா அப்படின்னு கேட்டிருப்பான்.
ம். ம்.
இந்த ஆள் வந்து சொல் பொருட்கா லில்லி மாதிரி சற்றே விலகி நிற்க விரும்புகிறேன் அப்படின்னு அறிக்கையெல்லாம் விட்டுட்டு போகிறாரு.
ம்.
அதே சமயம் இந்த ஆடியோவும் வந்து விழுகுது. இந்த ஆடியோவில் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, சீமான் வந்து உனக்கு ஒரு ஆள் சேர்த்துக்கிட்டு மீனவ கிராமங்களில் போய் அது இதுன்னு பண்ணிட்டு இருக்காத, இந்த வேலையெல்லாம் பண்ணாத. அவர் வந்து பேரன்புக்காரர், அதே சமயம் பெருங்கோவம் கொண்டவர்.
ம்.
அவருன்னா யாரு? தன்னையவே வந்து நாவல் உத்தியில சொல்லுவாங்க.
ஆமாம், தேர்டு இதுலேருந்து சொல்கிறது.
தேர்ட் பெர்ஸ்பெக்டிவ்ல எல்லாம் தெரிஞ்ச உத்தி ஒன்று உண்டு, தேர்ட் பெர்ஸ்பெக்டிவ்ல லிமிட்டடாக தெரிஞ்ச உத்தி ஒன்று உண்டு. அது மாதிரி இவர் ஒரு நூதனமான முறையில் அவர் பேரன்புக்காரரு, அதே சமயம் பெருங்கோபம் கொண்டவர்.
ம்.
அப்புறம் எனக்கெல்லாம் அது ஒரு டவுட்டாக இருந்துச்சு, யாரை பற்றி இவன் பேசிக்கிட்டு இருக்கான்? அது வந்து இப்படி தான் ராஜீவ்காந்தியை கல்யாண சுந்தரத்தெல்லாம் வளர்த்தான், கடைசியில் துரோகத்தில் போய் நின்றுச்சு. இங்கே திறமை மட்டுமல்ல, உண்மையும் நேர்மையும் தான் முக்கியம். எப்பேற்பட்ட வரிகள்!
வரிகள்.
திறமை மட்டுமல்ல, உண்மையும் நேர்மையும் தான் முக்கியம். எனக்கு என்னமோ இவன் பையன் இருக்கான் இல்லையா, அவனுக்கு ஆய் கழுவுற பஞ்சாயத்து ஏதோ கட்சிக்குள்ளே நடந்துட்டு இருக்குது. அவன் பேரன்பு கொண்டவன், டக்குன்னு முத்தம் கொஞ்சுவான். ஆனால் நீ சரியாக கழுவுலினா அப்பி விட்டுருவான்.
வலிச்சு பொஞ்சில போட்டு
அந்த பெரும் கோபமும் அவனுக்கு வரும். ஏன்னா அவன் யாரு, யாரோட புள்ள, பிரபாகரனோட புள்ள.
ம். ம். ம்.
அந்த கோபம்லாம் அவனுக்கு இருக்கும் அப்படின்னு அவ தேடு இதில் சொல்கிறத பார்த்தா இவன் தன்னை சொல்லிக்கிற மாதிரின்னு தெரியல.
ம்.
பையனுக்கு கழுவி விடுற பஞ்சாயத்து ஏதோ உச்சத்துக்கு போய் அவனை சொல்கிற மாதிரி காளியம்மாவை சொல்கிறாங்கன்னா, அல்லது மூன்றாவது நபர் ஒருத்தர்கிட்ட நீ காளியம்மாட்ட என்னை பற்றி போய் சொல்லு, சீமான் வந்து பேரன்பும் கொண்டவர்,
ம். ம். அண்ணே நல்லவர் வல்லவர் பெண்ட் எடுக்கிறதுல ம்.
அது மாதிரி சொல்லு அப்படின்னு சொன்ன ஆடியோ துண்டு இப்போ இது நேரடியாக காளியம்மாவுக்கு போனதா தெரியல.
ம்.
காளியம்மாட்ட இதையெல்லாம் போய் சொல்லி அவளை கொஞ்சம் ஜெர்க்கில் வெயி, இல்லாட்டி குளிர் விட்டு போயிடும்னு சொன்ன அந்த ஆடியோ துண்டு இப்போது வெளிவந்து இருக்கிறதா தான் அதை பார்க்க முடியுது.
ம்.
நீ என்ன செய்கிறேன்னு பார்க்கறதே வேலைன்னா, நான் பொண்டாட்டி வெப்பாட்டி விஜயலட்சுமி கயல்விழி இவங்களையெல்லாம் நான் எப்போ பார்க்கறது?
ம். ம்.
அங்கே போய் இங்கே போய் தனியாக கலந்தாய்வு பண்ணுற அளவுக்கு நீ வந்துட்ட.
ம்.
பெண்களுக்குன்னு தனியாக கலந்தாய்வு வைக்கிற, பார்ட்டி கொடுத்துருக்க. இந்த இடம் தான் ரொம்ப த்ரில்லிங்கான இடம்.
ம்.
மனசை திடப்படுத்திங்க. அதாவது காளியம்மா பார்ட்டி கொடுக்குதான், பெண்களை தனியாக கூப்பிட்டு எது நடக்குதான்னு தெரில. 2000 3000ன்னு காசு கொடுக்குற, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு?
நாம் தமிழர் வரலாற்றிலே கிடையாது அது. ம்.
வாங்கி தானடா பழக்கம். நீ என்ன 2000 3000 அவங்களுக்கு காசு கொடுக்குறேன், செல்போன் பரிசு கொடுத்துருக்க, இதெல்லாம் தப்பு.
ம். கொடுத்து போல
நீ என்ன பண்ற, நீ எங்கே போற வர்ற, உன்னுடைய நடவடிக்கைகளை எல்லாம் வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன்னா நான் எப்போ தனியாக போடுறது அப்படின்லாம் பேசிட்டு இன்னைக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அதுலேயும் சீமானத்தான் வம்பிழுத்து வச்சிருக்காங்க. மெய்யழகன்னு ஒரு படம். கார்த்தியும் அரவிந்த் சாமியும்.
விட்டுட்டு போனேன்ல, அதானே சொல்லு, கதையை கேட்போம்.
ஆமாம், போ நீடாமங்கலம் பக்கத்தில் அணைக்கட்டில் மணலில் தண்ணி போடலான்னு நைட்டு 12 மணிக்கு
ம். நீடாமங்கலத்தில் அணைக்கட்டா?
அப்படின்னு தான் காட்டுறாங்க. அதை என்ன இப்போ பேரையாரா
சரி, ரைட்டு. ஆமாம், ஓடுது. ம்.
அந்த அணைக்கட்டுக்கிட்ட மணலில் உட்காந்து தண்ணி போடலான்னு ரெண்டு பேரும் போயிடுறாங்க.
ம்.
ஃபுல் பம்பு வீட்லேயே, வீட்டு தோட்டத்திலேயே ரெண்டு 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 பேரை போட்டுறாங்க. அது பத்துலின்னு மறுபடியும் சட்டவிரோதமாக பூட்டுன கடையிலிருந்து வாங்கி இன்னும் 2 பாட்டிலை வாங்கிட்டு போய் அங்கே குடிக்கிறாங்க.
ம்.
நல்லா நிற போதை ஏறுற வரைக்கும் குடும்ப பஞ்சாயத்து இதெல்லாம் தான் பேசிகிட்டு இருக்காங்க. உச்சத்துக்கு போனதுக்கு பிறகு கார்த்தி வந்து அரசியல் ஆரம்பிக்கிறாப்புல. ஈழத்தில் கொத்து கொத்தா கொன்று விட்டாங்க, கேட்கக்கூட நாதி இல்லை.
ம்
நீங்கள் அந்த டாபிக் வர்றப்ப சீமான் டோனுக்கு போயிடுறாப்புல கார்த்தி. அவங்க அப்படிலாம் செத்துக்கிட்டு இருந்தப்ப நாம இங்கே தண்ணியை போட்டு இருந்தோமேங்கிற மாதிரி தான் அந்த டாப்பிக்கே ஓடுது.
ம்
சீமான் எப்படி போதையை போட்டுட்டு மேடை மேடையாக போய் ஈழக்கதைகள் சொல்கிறானோ அதை ஒரு குறியீடாக கார்த்தி தண்ணி புல் போதையில் படம் முழுக்க அந்த போர்ஷன் மட்டும்தான் தண்ணி போடுறாங்க. தண்ணி போட்டோன்னா அவங்களுக்கு வரக்கூடிய டாபிக் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஈழ டாபிக் அப்படிலாம் வச்சு புண்படுத்தியிருக்காங்க.
ம்
சீமான் தம்பிகளும் போய் பார்த்துட்டு
வேதனைப்பட்டு வரலாம்.
வரலாம்.
ரைட்டு,
பார்ப்போம் காளியம்மா இதுக்காவது மானரோசம் வருதா அப்படின்னு பார்க்கணும். நீ காளியம்மாவுக்கு இந்த ஆடியோலாம் வந்து இவனே எடுத்து வெளிவிட்ட மாதிரி தான் தெரியுது. ரொம்ப கிளியராக இருக்குது.
புரியுது புரியுது.
ம்
இப்போ இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, lmurugan வந்து ஒரு முந்தா நாள் ஒரு ட்வீட் போட்டார். முந்தானத்துக்கு முதல் நாள், அதாவது தமிழ்நாட்டில் வந்து மீண்டும் பூணூல் அறுப்பு கலாச்சாரம் வந்து நடைமுறைக்கு வருகிறது.
ம்
திருநெல்வேலியில் ஒரு பையன் வந்து சிறுவன் வீட்டுக்கு போயிட்டு இருந்தார், பிராமண சிறுவன்.
ம் எங்கேருந்து போயிட்டு இருந்தார்?
எங்கேருந்தோ இப்போ கோயிலேருந்து வீட்டுக்கு போயிட்டு இருந்தாராம். போயிட்டு இருக்க வழியில் வந்து அவர் வந்து பூணூல் அறுத்துருக்காங்க விசமிகள், இது வந்து கண்டிக்கத்தக்கது, மத விரோத சக்திகள் வந்து செயல்படுறாங்க அப்படிலாம் வந்து ஒரு ட்வீட் போட்டு, அதாவது ஒரு ஒன்றியத்தினுடைய இணையமைச்சர் அவர் வந்து சாதாரண அண்ணாமலை மாதிரியான ஒரு கட்சியினுடைய வெறும் தலைவர் மட்டும் கிடையாது, டம்மி பீஸ்லாம் கிடையாது, ஒரு யூனியன் கவர்மெண்ட்டினுடைய இணையமைச்சர் அவர்.
ம் ம்
அவருக்கு வந்து தகவல் வரக்கூடிய தகவலோ அவர் சொல்லக்கூடிய சொற்களுக்கோ அவர்தான் பொறுப்பு. ஏன்னா அவர் வந்து இந்தியாவினுடைய ஒரு பொறுப்பு, அந்த பதவியேற்பிலேயே வந்து ரகசிய காப்பு ஒப்பந்தம் எல்லாமே பண்ணியிருக்காரு. எடுத்தவர் வந்து இப்படி ஓப்பனாகவே சொல்கிறார், இந்த மாதிரி பூணூல் அறுத்துட்டாங்க, இது வந்து கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லி.
பூணூல் அத்துட்டாங்க.
அது இந்தியாவில் இருக்கக்கூடிய பல பகுதிகளில் ஹிந்தி சேனல்லாம் எடுத்து போடுறாங்க, lmurugan கண்டிச்சதெல்லாம் எடுத்து போடுறாங்க.
ம்
தமிழ்நாடு அந்த திருநெல்வேலி போலீஸ் வந்து உடனடியாக இவர் யாரை சொல்கிறாரோ சம்மந்தப்பட்ட ஆளை போய் பார்த்தா, சிறுவனை போய் பார்த்தா அது பெரிய ஆள், மீசத்தடியோடு இருக்காப்புல. வாங்க தம்பின்னு கூட்டிகிட்டு போய், ஆமாம் வளர்ந்த சிறுவன் கூட்டிகிட்டு போய் வச்சு எங்கேருந்து எங்கே போனீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
கொஞ்சம் வளர்ந்த சிறுவன்.
இங்கேருந்து இங்கே போனேன், இங்கேருந்து இங்கே போனேன் அப்படிங்கிறாங்க. எங்கே எந்த இடத்துல உனக்கு பூணூல் அறுத்தாங்க, இங்கே அறுத்தாங்க. எல்லா சிசிடிவி கேமரா எடுத்துகிட்டு காமிச்சிட்டாங்க.
ம்
நீ இங்கேருந்து கிளம்புனியா, நேராக போறியா, பூணூல் இருக்கா, போறியா, இந்த இடத்துல உன்னை அறுத்தாங்க இல்லையா, யாருமே உன் பக்கத்தில் இல்லையா, ஒரு நாய் கூட பக்கத்தில் வரலையா, நீ வீட்டுக்கு போயிட்டியா, அதுக்கப்புறம் எப்போ அறுத்தாங்க அப்படின்னு கேட்டால் பே பே பெ பேன்னு இருக்கான்.
ம்
அப்போ இந்த பொய் சொல்கிற வேலைலாம் வச்சுக்காதன்னு சொல்லி அவனுக்கு வார்னிங் பண்ணிவிட்டு அந்த வீடியோக்களை ஆய்வு செய்ததில் வந்து அப்படி ஒரு சம்பவமே நடக்குது.
அப்படி சொன்னால் எப்படி?
ம்
பூணூல் ஆக்குறதுனா எப்படி ஆக்குறதுன்னு போலீஸே அத்து காமிச்சு, பூணூல் அறுப்பது என்றால் இதுதான் பூணூல் அறுப்பது, இனிமேல் யாராவது உன்னை இப்படி பூணூல் அறுத்தால் காவல்துறைக்கு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணு அப்படின்னு சொன்னா அது திராவிட மாடல்.
மாடல் அல்ல, திராவிட மாடல் இருந்துச்சு.
ம் ம் ம்
அந்த திராவிட மாடல் எப்படி நடைமுறையில் இருந்துச்சுன்னா 77க்கு அப்புறம் தான் இவங்க சட்டையை அவுக்கவே ஆரம்பிச்சாங்க.
ம்
இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லை, மெட்ராஸில் வந்து சென்னையினுடைய அண்ணா மேம்பாலமாக இருக்கட்டும், எங்கேயா இருக்கட்டும், வைட்டமின் டியோடைய இது வந்து நல்லா வாங்கிக்கிட்டு சன்பாத் எடுத்துக்கிட்டு ஹெல்மெட் போடாமல் ஒருத்தர் வண்டியில் போகிறாருன்னா அவர் மேப்படி ஆளாக தான் இருப்பார்.
சன்பாத் எடுத்துட்டு.
அது எல்லா லைசன்ஸோடையும் அவர் போவார்.
ம்
அந்த லைசன்ஸோடு இருக்கிறனால அவர் சுற்றிட்டு இருப்பார் இல்லையா? 77 எம்ஜிஆர் ஆட்சி வரைக்கும், அதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து சட்டையெல்லாம் போட்டு ஒழுங்காக தான் இருந்தாங்க. எம்ஜிஆர் ஆட்சி வந்ததுக்கப்புறம் தான் சட்டையை கழட்டிட்டு போகக்கூடிய அளவுக்கு துணிச்சல் வந்தது.
ம்
ஏன்னா இந்த மாதிரி ஏதாவது பொறுக்கி பயலுக, ரவுடி பயலுக, கேடி பயலுக அப்படின்னு என்ன எதுக்கு இந்த இது வயரு அப்படின்னு வயரை கட் பண்ணி விட்டுருவாங்க.
போம் போம் பண்ணிடுறாங்கன்னு. ம்
இது மாதிரிலாம் இதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு சட்டை போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் 77
முன்ன சன் டிவி வந்த புதுசுல அதுக்கு பேர் வெள்ளை வயிறு.
ஆமாம்
ஊர்ல வெள்ளை வயிறுனா அவனுங்க டென்ஷன் ஆவானு. டேய் நிஜமாவே அது பேர் வெள்ளை வயிறு தான்டா அப்படின்னா, வெள்ளை வயிறுனா நம்மளை தான் சொல்றாங்கன்னு நினைச்சு டென்ஷன் ஆகிட்டு இருந்தானு.
கேபிளுக்கு பேர் வெள்ளை வயிறு. ஏன்னா மொத மொத வந்தபோது ஒயிட்டாக தான் இருந்துச்சு.
தூர்தர்ஷனுக்கு ஆண்டனாக்கு பிளாக் ஒயர் வரும்.
ஆமாம்,
இவங்க போட்டப்ப வெள்ளை கலர்ல போட்டாங்களா, வெள்ளை வயிறு வெள்ளை வயிறுன்னா இவனுங்க நம்மளை தான் புது பேர் வைக்கிறானுங்க போல இருக்கு, அஃபண்ட் ஆயிட்டாங்க.
அஃபண்ட் ஆகிட்டாங்க.
ம்
அது மாதிரி இப்போ நடந்து போலீஸ்கிட்ட மாட்டி போலீஸும் வந்து விசாரணை பண்ணதில் கிடையாதுன்னு அறிக்கை விட்டாங்க.
ம்
அறிக்கை விட்டோடனே இப்போ ஒன்றிய இணையமைச்சருக்கு பதில் சொல்லிட்டாங்க போலீஸு.
ம்
இப்போ ஒன்று அவர் வந்து அந்த ட்வீட்டை டெலிட் பண்ணணும், அல்லது நான் வந்து தவறாக சொல்லிட்டேன்னு சொல்லி சொல்லணும்.
ம்
அதெல்லாம் இப்போ தான் கம்முன்னு கிடக்கிறாரு. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் ராமசீனிவாசன் அந்த காந்தியின் ஸ்டடீஸில் வந்து பிஹெச்டி வாங்கினார் இல்லையா, அவர் வந்து இப்போ ஒரு அறிக்கை விட்டுருக்காரு.
ம் துப்பாக்கியில சுட்டா தொடச்சிட்டு எஞ்சி போவேணாமா, அது என்ன சாகிற பழக்கம், ஏன் காந்தி அப்படி செத்தாரு அப்படிங்கிற ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு அவரு பிஹெச்டி.
ம் பிஹெச்டி, அதில் பிஹெச்டி அவர். அதில் இப்போ அவர் வந்து இப்போ வந்து சமூக வலைதளத்தில் வந்து இது வந்து வதந்தி என்பது தெரிய வருகிறது, இது போன்ற வதந்திகளை பரப்பக்கூடாது, மோசமான பழக்கம்
ம் அதற்கு எங்கள் இணையமைச்சர் ஆடிய திருவிளையாடலே இது அப்படின்னு.
இது இது அப்படின்னு காவல்துறை சொல்றதை ஏற்றுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி இப்போ சல்ஜாப்பு பண்ணியிருக்காரு.
ம்
இப்போ நம்ம யோசனை பண்ணி பாருங்கள், இந்தியாவுடைய எந்த ஒரு மாநிலத்தில் பட்டியலினத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து ஒரு பார்ப்பனருடைய பூணூல் அறுத்ததுக்கு குரல் கொடுப்பாங்களா?
ம்
இந்தியாவில் எந்த மாநிலத்திலேயாவது இந்த கொடுமை நடக்குமா?
ம்
அதாவது அவங்களுக்கே இது வந்து எவ்வளோ பெரிய இது யோசனை பண்ணி பாருங்கள்.
ம்
இப்போ வந்து உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பண்டிட் வந்து மூத்திர அடிக்கிறார் ஒருத்தர் மேலே. அவன் வந்து என்ன சொல்கிறான், இவர் எங்கள் கிராமத்தினுடைய பண்டிட், அவர் என் மேலே என்ன வேணாலும் பண்ணட்டும் அப்படின்னு மூணாவது நாள் வந்து பேட்டி கொடுத்து ஒட்டுமொத்த இந்தியாவையும் அசிங்கப்படுத்தினான்.
ம்
அப்படிலாம் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர், அதுலேயும் வந்து உள்ளொதுக்கீடு பெற்ற ஒருத்தர் வந்து ஒருத்தருக்குரிய பூணூல் அறுப்பது வந்து நியாயமற்றது, சமூக நீதிலாம் அதுவும் அது நூல்
அறுக்காத நூலு, அதுவும் அறுக்கப்படாத நூலுக்கு அறுத்ததாக வதந்திக்கே இந்த ஆக்ஷனு.
அந்த அளவுக்கு வந்து ஒருத்தர் நியாயம் கேட்குற அளவுக்கு தமிழ்நாடு இப்படி இருக்குங்கிறது வந்து இந்த ஒரு எளிய உதாரணமே போதுமா இல்லையா?
ம் ஒரு ஸ்டெப்பியிலிருந்து வந்த வெளிநாட்டவர் கூட ஒரு பாதிப்பு ஏற்படக்கூடாதுன்னு ஒருத்தர் போறாரு பாருங்க.
கேட்குறாரு பாருங்க. இதுதான் வந்து ஒரு விஷயமா இருக்குது. இதுக்கு வந்து இவங்க வந்து அமைதியாக இருக்காங்க. அதாவது வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லை, உப்பு கண்டம் தொலைச்ச பாப்பாத்திங்கிற ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதை வெளியில் சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
அது மாதிரி வந்து இவங்க வந்து வெளியில் சொல்ல முடியாமல் ராமசீனிவாசனை விட்டு சரி சரி நடந்தது நடந்து போச்சு, இனிமேல் நடக்காமல் பார்த்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி வந்து விட்டுருக்காங்க.
செல்வகுமாரும் அதே மாதிரி தானே, பஞ்சாமிர்தத்தில் அவனும் தானே கேஸ் வாங்கினான்.
ஆமாம், அவனுக்கு ஏகப்பட்ட கண்டிஷனு. இனிமேல் வந்து எந்த சோசியல் மீடியாவில் பொய்ய சொன்னியோ அங்கேயே போய் இது பண்ணணும்.
நேற்றுக்கு அவன் விளக்கங்கிற பேரில் ஒன்று கொடுத்துருக்கான் பார்த்தீங்களா?
என்னன்னு நான் சாப்பிட்டு பார்த்தேன், அதுக்கப்புறம் ட்ரை பண்ணி பார்த்தேன், முடியலை.
சொன்னதெல்லாம் கரெக்டு தான், எந்திரிக்கல. அப்போ அது உண்மைதானே? அப்போ இப்போ அரசாங்கத்துடைய கடமை என்னன்னா, இவனுக்கு ஏன் செல்ஃப் எடுக்கலைங்கிறதுக்கான மருத்துவ ரீதியான காரணத்தை கண்டுபிடிச்சு, கடந்த சில தினங்கள் முன்பு திருப்பதி லட்டு தயாரிக்க சப்ளை செய்யப்பட்ட நெய்யில் மாட்டு கொழுப்பு, பன்னி கொழுப்பு, மீன் எண்ணெய் கலப்படம் செய்ததாக ஆதாரத்துடன் வெளியான செய்தியை கண்டு நான் அதிர்ச்சி அடைந்தேன்.
ம் ம் என்ன நடக்க சொல்லியிருக்கியா? ம்
அந்த நெய்யை அனுப்பியது திண்டுக்கலை சேர்ந்த நிறுவனம் என்பதையும், அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் பழனிமுருகன் திருக்கோயில் அறங்காவலராக 2 ஆண்டுகள் முன்பு நியமிக்கப்பட்டவர் என்பதையும் அறிந்து மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளானேன்.
ம்
தமிழக அரசால் நியமிக்கப்பட்ட இந்த அறங்காவலரில் ஒருவராக இருப்பதால் பழனி திருக்கோவிலுக்கும் இவரேதான் நெய் வழங்கி இருக்கலாம் என்கிற கருத்தை மட்டுமே பதிவு செய்திருந்தேன்.
ம் ம் ம்
இந்த கருத்துக்காக என்னை பிடிச்சி ஜெயில போட பார்த்தாங்க.
அப்போ
பழனி பஞ்சாமிர்தத்தில் மாட்டு கொழுப்போ மற்ற எந்த மிருக கொழுப்போ அண்ணாமலை கொழுப்போ அமர் பிரசாத் கொழுப்பு எந்த மிருகத்துடைய கொழுப்புமே இல்லை, கலந்து இருக்கிறது என்று நான் எந்த இடத்திலும் பதிவு செய்யாத நிலையில் நம்முடைய பதிவு அவ்வாறு சொல்வதாக திரித்து அரசியல் உள்நோக்கத்துடன் எதிரிகளால் பரப்பப்பட்டு விட்டது.
ம் ம்
இதனால் பழனி முருக பக்தர்கள் யாரேனும் பாதிக்கப்பட்டிருந்தால் அதற்காக வருத்தப்படுகிறேன். என்னுடைய குடும்பமே பழனி முருகனுடைய அடிமைகள் தான்.
ம்
ஒருபோதும் என்னப்பன் முருகனின் பிரசாதத்தை பற்றி குறை சொல்லும் துணிச்சலோ எண்ணமோ எனக்கு கிடையாது.
ம்
இது இந்த பல்பு மண்டை மீது சத்தியம் அப்படிங்கிற மாதிரி கோடிக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்லக்கூடிய பழனி முருகன் திருக்கோயிலை நிர்வகிக்க அறங்காவலர்களின் யோக்கியதை பற்றி தமிழக மக்களுக்கு தெரியப்படுத்துவது மட்டுமே எனது நோக்கம் என்பதை மிக்க பணிவுடன் தெளிவுபடுத்திக் கொள்கிறேன்.
ம் அதற்காக நான் நடத்திய சின்ன திருவிளையாடல்.
திருவிளையாடல் தான் வந்து ஜிங்கினிக்கு ஜிங்கினி என்
இப்போ கோர்ட் உன்னை கூப்பிட்டு ஊர் நடுவில் மண்டி போட சொல்லி
மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்ற உத்தரவு நகல் கிடைத்த பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து வழக்கறிஞர்களுடன் கலந்தாலோசனை செய்து முடிவெடுப்போம். ஏன்னா அந்த உத்தரவு நகல்ல தான் நீ என்னென்ன செய்யணும்னு கண்டிஷன் போட்டிருக்காங்க. கண்டிஷன் கைக்கு வரலைன்னு ரெஜிஸ்டர் பண்றான் ஒரு சவடாலு.
வரல, வர்றதுக்கு முன்னாடியே
நான் வந்து எனக்கு தெரிந்த ஆதாரங்களின் அடிப்படையில் மட்டும்தான் ஆதாரத்துடன் கருத்தை பதிவு செய்தேன்.
இப்போ என்னவா பண்ணுவாங்க, நைட்டு 2 மணிக்கு ட்வீட் போடுவாங்க. 2 மணி 3 மணிக்கு இவங்க பண்ணுறது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்குவாங்க.
அப்புறம் டெலிட் பண்ணிடுவானுங்க,
அதை எடுத்து யூஆர்எல் எடுத்து அதை இதில் போட்டுட்டு கோர்ட்டில் வந்து யூஆர்எல் போட்டு கொடுத்துருவாங்க.
கோர்ட்டுக்கு கொடுத்துட்றது.
கொடுத்து இந்த மாதிரி ஐயா நீங்கள் சொன்னபடியே வந்து நைட்டு வந்து நான் மன்னிப்பு கேட்டேன் அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் வந்து ஏற்றுக்குவோம் அதை. இதுதான் இவங்களுடைய மன்னிப்பு முறை. இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, இவர் இதுக்கு அடுத்து இதே மாதிரி ஏதாவது பேசியிருந்தாருன்னா
நிஜமாவே கருத்தடை மாத்திரை போட்டு கொஞ்சம் பஞ்சாமிரத்தை கிண்டி வாயை திறக்கலைன்னா மீதி இருக்க எல்லா ஹோட்டலையும் அடைச்சு
அனுப்பப்படும்.
ஒரு மொட்டை மாலையில கொண்டே நிறுத்திடலாம்.
அப்படிதான் இருக்கணும். 24ஆம் புலிகேசி மாதிரி எவனாவது ஒருத்தன் மதுரை கோர்ட்டில் வந்து உட்காந்தாதான் இவங்களை வந்து கட்டுப்படுத்த முடியும்.
முன்னாள் திமுக அமைச்சர் செந்தில் பாலாஜி is back. ஒரு வழக்கு, அந்த வழக்கில் பாஜகவுக்கு அவர் விரோதியாகிவிட்ட ஒரு காலகட்டத்தில் தான் அவர் சேர்க்கப்படுகிறார். அதற்கு முன்பு 4-5 வருடங்கள் அந்த வழக்கு அந்த துறையில் நடந்த ஒரு ஊழல் சம்பந்தமாக பதிவாகி இருக்கிறது. என்னைக்கு அவர் அதிமுகவிலிருந்து வெளிவந்து பாஜகவுக்கும் எடப்பாடியுடைய அதிமுகவுக்கும் விரோதியாக மாறுகிறாரோ அப்போ அவருடைய பெயர் சேர்க்கப்படுகிறது. அதற்கு பிறகு அண்ணாமலையுடைய அரசியல் பாதையில் அவர் ஒரு பெரிய தடையாக கோயம்புத்தூர்ல அவனுக்கு ஒரு கனவு இருக்கு, அந்த ஊர்ல எம்பியோ எம்எல்ஏவோ ஆகணும். அது இவர் இருந்தால் எந்த காலத்திலும் நடக்காதுங்கிறத ஒன்றை புரிந்து கொள்ளணும். பிறகு
இவர் கரூர் பொறுப்பாளர் மாவட்ட செயலாளர் மட்டுமே இருந்தாலும் கூட அவன் மோரைக்கு அங்கே ஜெயிக்க முடியாது. ஆனால் இவர் இருந்தால் சுத்தமாக அவன் வந்து
அப்படின்னு அண்ணாமலை நம்புறதால தான் வந்து டெல்லியில புஷ் பண்ணி எப்படியாவது ஒரு வழக்கை அவரை தடுக்கணுங்கிறதுக்காக ஒரு வழக்கை
21 தேர்தல் ரிசல்ட்டை காட்டி அவன் பண்ணுறான் அதை.
பண்றாங்க. இதற்காக 471 நாட்கள் வந்து சிறை. இந்த சிறை என்பது நீதிக்காக, ஊழலை தடுக்க என்று நம்பினால் அதற்கு பிறகு அதுக்கு மேல் கொண்டு இதை உங்ககிட்ட அரசியல் பேசும் அளவுக்கு நான் அவ்வளவு வெட்டியாக இல்லை. இது ஒரு பக்கம் நிறுத்திடுவோம். பின்பு எதற்காக இந்த கைதுங்கிறதுக்கான பதிலை நீங்களே அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்ட போது மாத கணக்கில் உள்ளே வைத்திருந்த போது, நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்துக்கு கூட அவரை வெளியே விடாமல் அவர்கள் டார்ச்சர் செய்த போது நீங்கள் அந்த கைதை என்னவாக பார்த்தீர்களோ அது அத்தனையுமே இவருக்கும் பொருந்தும். அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கோ சிசோடியாவுக்கோ கவிதாவுக்கோ நடத்தப்பட்டது பாஜகவால் PMLA வழக்கு, இடி போன்றவற்றை வைத்து நடத்தப்பட்டது என்ன மாதிரியான தாக்குதலோ அதே தான். அதை தமிழ்நாட்டில் பொருத்தி பார்க்கும்போது மட்டும் அவருடைய பின்னணி, அவர் சார்ந்து இருக்கக்கூடிய கட்சி, அந்த வழக்குடைய நுட்பங்கள்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு வந்து தெரியுது அப்படின்னா உங்களுடைய நோக்கம் அது வேற ஒன்று. பாஜகவே செய்தாலும், பாஜக சில்லறைத்தனமான ஒரு காரணத்துக்காக மிரட்டலுக்காக அதை செய்தாலும், இது PMLA என்பது மணி லாண்டரிங்கை தடுப்பதற்கான சட்டம், அதை நட்டமாக நிறுத்தப் போகிறது பாஜக, அப்படி நம்பி நான் ஆதரிக்கிறேன்னா உங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டை நீங்க தெளிவுபடுத்துகிறீங்கன்னு தான் பார்க்கணுமே தவிர அதுக்கு மேற்கொண்டு பார்ப்பதற்கு ஒன்றும் இல்லை. முதல்ல இந்த வழக்கு, இவர்கள் ஊழல் வழக்குன்னு சொல்றாங்க இல்லையா, ஊழல் வழக்கு என்பது முதலில் பதிவு செய்யப்பட்டதில் இவருடைய பெயரே கிடையாது. PMLA எந்த ஒரு குற்றம் நடந்தாலும் அந்த குற்றத்தின் மூலமாக பணம் வந்திருக்கிறது, அந்த பணம் சலவை செய்யப்பட்டிருக்கிறதுங்கிறதுக்கு இரண்டாவதா போடுறது தான் வந்து PMLA வழக்கு. முதலில் போடப்பட்ட வழக்கு உறுதியானாதான் நீங்க பணம் வாங்கியிருக்கிறீங்களா இல்லையாங்கிறத உறுதி செய்ய முடியும். இந்த பணத்தையும் இடி கொண்டு போய் சொல்லுவது என்னன்னா, அவங்க பேங்க் அக்கௌண்ட்ல வாங்கியிருக்காங்க, பேங்க் அக்கௌண்ட்டில் அவர் பெயரிலும் அவர் மனைவி பெயரிலும் வரக்கூடிய வரவு வைக்கப்பட்ட பணத்தை எல்லாம் இது எல்லாம் அதற்காக வந்ததுன்னு இவங்க நிரூபிக்க பார்க்குறாங்க.
ம்.
அப்படியெல்லாம் இவங்க நிரூபிக்க முடியாது, கோர்ட்டில் நிற்காதுங்கிறதுனால தான் அதை அவங்க ட்ரையலுக்கு கொண்டு போகிறதில்ல. ட்ரையல் ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடியே இதை வந்து விசாரணை அளவிலேயே இவர்கள் ஆசைப்பட்ட வரைக்கும் அல்லது இவர்களுடைய அரசியல் நோக்கங்கள் நிறைவேறும் வரைக்கும் அவரை ஜெயிலில் வைத்திருப்பது, மிரட்டுவது, பணிய வைப்பது. நமக்கு நான் தெளிவாக தெரியுமே, இன்னைக்கு நம்ம பார்க்கணும் இந்த கேஸை. இந்த கேஸ் தொடங்கிய நாளில் அவரை கைது செய்த நாட்கள்ல இந்த செய்தியை பார்த்தோம்னா அன்றைக்கு பாஜகவினர் திரும்ப திரும்ப சொன்னது, தமிழ்நாட்டில் ஷிண்டேவை உருவாக்குகிறோம், பொறுத்திருந்து பாருங்கள், திமுகவில் ஷிண்டேவை உருவாக்குகிறோம். 1.5 வருடம் ஆச்சு, ஒரு முடியலைங்கிறது தான் அதனுடைய விடை இல்லையா? அதெல்லாம் தமிழ்நாட்டில் நீங்க ஷிண்டே உருவாக்குன ஊர்லயே இன்னும் கொஞ்ச நாள் எலெக்ஷன் வரப்போகுது.
வரப்போகுது.
ஷிண்டே உருவாக்குனதுக்கு விலை என்னன்னு
நியாயத்துக்கு இப்போ நடத்தி அறிவிச்சிருக்கணும், பயந்துக்கிட்டு தள்ளி வைக்கிறாங்க.
தள்ளி வச்சிருக்கானுங்க.
ம்.
ஏன்னா அதுக்கு பாதி ரிசல்ட்டை நாடாளுமன்ற தேர்தலையே மகாராஷ்டிரா கொடுத்துருச்சு.
ஆமாம்.
ஷிண்டே ஷிண்டே நீங்களே ஷிண்டேக்கு என்ன கொடுக்க போறானுங்கிறது அந்த எலெக்ஷன்ல தெரிய போகுது. ஸோ இதையெல்லாம் சேர்த்து வைத்து ஒன்றை பார்க்காமல் கெஜ்ரிவாலுக்கு ஒரு நியாயம், இங்க திமுக அமைச்சருக்கு வேறொரு நியாயம்னு பாக்குறீங்கன்னா அப்போ உங்களுக்கு பார்க்க வேண்டியது நியாயம் அல்ல. பாஜக என்ன செய்தாலும் அது எவ்வளவு சில்லறைத்தனமான காரியமாக இருந்தாலும் என்னுடைய அரசியல் எதிரி எனக்கு திமுக மீது வன்மம் இருக்கிறதுனா அதை வந்து நான் பாசிட்டிவா பார்ப்பேன்.
ம்.
அப்படின்னா உங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டை நீங்க தெளிவுபடுத்திக்கிறீங்கன்னா பார்க்கணும். இதை கொண்டாடுவதற்கோ அது ஒரு வழக்கு, ஒரு அரசியல்வாதி அமைச்சராக பலமுறை இருந்தவருங்கிறது வந்து ஒரு வழக்கை சந்திப்பதோ இது மாதிரியான அடக்குமுறைகள் சந்திக்கிறதோ அது இல்லை பிரச்சனை. இதுல அதை அந்த கட்சி பார்த்துக்கும், அவர் தனிப்பட்ட முறையில் பார்த்துக்குவார். ஆனால் ஒரு அரசியல் பார்வையாளராக முற்போக்காளருங்கிற பேர்லயே இந்த வழக்கை மட்டும் தனியா பார்ப்போம், கெஜ்ரிவாலை பார்க்குற மாதிரி நாங்கள் இதை பார்க்க மாட்டோம்னு சொன்னீங்கன்னா வைங்க, அது வந்து அம்பலப்படுத்தப்பட வேண்டிய இது. இதுல இதுக்கு மேல அதை கொண்டு போறதுக்கு எதுவும் கிடையாது. இனி வர்றப்ப பார்ப்போமே.
இல்லை, இதில் இன்னொரு ஒரு காமெடி என்னென்னா, அதிமுக தரப்பில் வந்து ஜெயக்குமார் பேசியிருக்கக்கூடிய விஷயந்தான்.
ம்
முதலமைச்சர் வந்து இந்த பிணையில் வந்ததெல்லாம் ஒரு விஷயமா, பெயிலில் வந்துட்டுலாம் வந்து அதை வந்து முதலமைச்சர் வந்து வரவேற்பு இதெல்லாம் வாசகம்லாம் படிக்கிறதெல்லாம் வந்து எந்த வகையில் சரி அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட்டை போட்டு விளக்கமாக தெரிய வாங்கினார் நேற்றுக்கு.
ம் அவங்க கேட்க வேண்டிதான். அதுவும் வந்து ஜெயக்குமாருக்கு அதை கேட்பதற்கான அத்தனை இதுவுமே உண்டு. ஏன்னா முதலமைச்சராக இருந்தே ஜெயிலுக்கு போனப்போ காவிரியை வேணா வச்சுக்க, கோதாவரி வேணா ஆத்தை எழுதி கொடுத்து அம்மாவை கூட்டிட்டு வர்றதுக்கு டீல் பேசிட்டு இருந்தவனுங்க. விஞ்ஞானத்தோடய வீம்பா மேட்டுல இருந்து பள்ளத்துக்கு வர்றது ஆறு, அந்த ஆத்தை திருப்பி அதே மாநிலத்துக்கு அனுப்பிட்டு எங்க அம்மாவை அனுப்பிவிடு, ஆறு உருண்டு வரும் உருண்டு போகும், அம்மாவையும் மாடா உருட்டி விடுவானுங்க.
ம். ம்.
இப்படியெல்லாம் டீல் பேசினவனுங்க அவனுங்க இதில் கருத்து சொல்லுவதற்கு வந்து அத்தனை கல்யாண குணங்களும் அவங்களுக்கு இருக்குன்னு தான் பார்த்துக்கணும். ரெண்டாவது, பாஜகவுடைய ஊழல் தடுப்பு என்பது பாஜகவை தவிர யாரும் ஊழல் செய்யக்கூடாதுங்கிற அளவில் மட்டுமல்ல, ஊழல் செய்ய காரணமான அதிகாரத்தை யாரெல்லாம் பறிக்கிறார்களோ, பறிக்கக்கூடிய வலு இருக்கிறதோ அந்த கட்சிகளை, அந்த கட்சியுடைய தலகர்த்தர்களை தடுக்க அதை பயன்படுத்துகிறோம். அந்த லெவலில் தான் அவ பார்க்குறாங்க. இன்னைக்கு திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் கம்யூனிஸ்டுகளாகட்டும், விசிகாவில் ஆளூர் ஷானவாஸ் ஆகட்டும், இவர்கள் இந்த கைதை இப்ப நாம பேசிட்டு இருக்க இந்த டோன்ல அணுகி இந்த கைதிலிருந்து சுப்ரீம் கோர்ட்டில் பிணை வாங்குவது என்பது எவ்வளவு முக்கியமானது, இதில் பாஜக பிஎம்எல்ஏவையும் இடி எப்படி பயன்படுத்துவதுங்கிறத அம்பலப்படுத்துவதற்கு இதை பயன்படுத்தணும் அப்படிங்கிற டோன் இருக்குல்ல, அதை மட்டுப்படுத்தணும், அதை இழிவுபடுத்தணும். இது தியாகமான்னு கேட்கணும்.
ம்.
எதுடா தியாகம்? சின்னம்மாவை தியாக தலைவின்னு உருட்டின ஊடகவியலாளர்கள் நேற்று எல்லாத்தையும் நோண்டி எடுத்து கொண்டு வந்து போறாங்க.
இல்லை,
எனக்கு சிரிப்பா இருக்கு.
22 மணி நேரம் இவர் தான் வந்து ஜெயிலேருந்து அதாவது இந்தியாவுடைய சுதந்திர போராட்டத்துக்கோ தமிழக எல்லை போராட்டத்துக்கோ போயிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு அந்த அம்மா வந்து 4 வருஷம் ஆண்டு கழிச்சிட்டு வந்த மாதிரி 22 மணி நேரம் இவர் தான் வந்து சசிகலா வச்சு பெங்களூர்ல வந்து ஓட்டிட்டு வந்தவர்.
எப்பேற்பட்ட சாதனை! எப்போர்ல இறக்கி விட்டு கப்பு கிப்பு அடிப்பார்ல.
கேட்டால் இவர் தான் வந்து ஜெயலலிதாவுக்கும் 25 ஆண்டு கால ஓட்டுநர் பிரபு இவர் பேர் அப்படின்னு இன்னைக்கு இந்த பேக் மாட்டுறான்ல அவன் போட்டிருக்கான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரோனில் வந்து சசிகலாவுக்கு வரவேற்பு கொடுத்தது அதை எடுத்து போட்டிருக்கேன்.
இன்னோவேட்டிவ்.
கீழே இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம் மூத்த ஆமாம் அவர் வந்து இனோவேட்டிவ் அப்படிங்கிறாரு.
அவர் மூத்தவர், அனைவருக்கும் மூத்த ஊடக தரணி. இவர்கள்லாம் வந்து இதை கூச்சமே இல்லாமல் இதை செய்தப்ப இவங்களுக்கு தெரியாதா இது இழிவானதுன்னு? அப்படி அல்ல. ஆங்கில ஊடகவியலின் பேரில் இப்படியெல்லாம் ஜெயலலிதாவுக்கும் ஜெயலலிதாவுடைய உடன்பிறவா சகோதரிக்கும் எம்என்னுக்கும் உசுப்பேத்துவது, பில்டப் பண்ணுவது, இதெல்லாம் ரொம்ப நார்மலாக்கி வச்சிருந்தாங்க.
ஆமாம்.
அதை இங்கிலீஷ்ல பண்ணுனா எதுவுமே தெரியாது, அதெல்லாம் ஊடகவியலுடைய ஒரு பகுதி தான் அப்படின்னு அவங்க நார்மலா பண்ணி வச்சிருந்தாங்க.
ம்
இதை காரி துப்புவதற்கு அன்றைக்கு ஆள் இல்லாமல் இருந்துச்சு. இன்னைக்கு தோண்டி எடுத்து கொக்கா மவனே இதுதான் ஊடகவியலான்னு கேட்குறானுங்க பார்த்தீங்களா? இந்த கேட்பதற்கான ஆள் அன்னைக்கு இல்லை. அதெல்லாம் ஜாலியாக பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ஒட்டுமொத்த எபிசோட்லையுமே வந்து திமுக இந்த வழக்கை டீல் பண்ண விதம் இருக்கு பார்த்தீங்களா? ஒரு அமைச்சர், முன்னாள் அமைச்சர், அவர் சார்ந்த பகுதியில் செல்வாக்கு மிகுந்த அமைச்சர், அவர் சார்ந்த கம்யூனிட்டின்னு ஒன்று இருக்கு. தமிழ்நாட்டில் அல்ல, இந்தியாவில் அல்ல, எங்க இப்படி ஒரு அடக்குமுறை பாஜகவால் நிகழ்ந்திருந்தாலும் எளிதாக ஒரு அதிமுகவை எடுத்துக்கோங்களேன், அழகா கேஸ்ட் கார்டு எடுத்திருப்பாங்க.
ம்
அந்த சாதி சங்கங்கள் போராட்டத்தில் இறங்குறதா கணக்கு காட்டியிருப்பாங்க. பாஜகவை சாதி ரீதியாக சோசியல் இன்ஜினியரிங் செய்து பணிய வைப்பதற்கான வாய்ப்பு கூட அதில் இருந்தது. திமுகங்கிற கட்சி மட்டும்தான் கடைசி வரைக்கும் இந்த கார்டை எதையும் எடுக்கல.
எடுக்கல.
அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இதையெல்லாம் தாண்டி தான் அவர் வெளியே வர வேண்டியது. ஒரு வழக்கு, அந்த வழக்கு நீதிமன்றம் வரைக்கும் பாஜக 1.5 வருடங்களுக்கு மேல வந்து அதில் என்ன செய்தாவது கடைசியா வந்து பெயில், அதாவது சுப்ரீம் கோர்ட் விடுவித்து பிணை கொடுத்ததற்கு பிறகும் இங்க இருக்கக்கூடிய நீதிபதி சொல்றார், இது எனக்கு புரியல, சற்றே குழப்பமாக இருக்கிறது அப்படின்னா உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு தீர்ப்பு எழுத தெரியலன்னு சொல்றீங்களா your honour அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
ம் ம்
அதற்கப்புறம் 1 மணி நேரம் அதுல ஒரு குளறுபடி, மீடியாவில் அதை வச்சு ஹைப்பு, அதற்கப்புறம் தான் விடுறாங்க. அப்போ தங்களால் என்னெல்லாம் முடியுமோ அத்தனை மணி. நீங்கள் நல்லா இந்த வழக்கு நடந்த காலமெல்லாம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா எப்பெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டில் ஹியரிங் வருதோ அதற்கு முந்தின நாள் வந்து அண்ணாமலை டெல்லியில் போய் ஐயா என் பணத்தை தாண்டி போங்க அப்படின்னு குறுக்கப்படுத்துறது.
டெல்லி போயிடுவான்.
ஏன்னா இந்த மாதிரி ஆட்களுடைய அரசியல் வாழ்க்கையே அந்த வழக்கில் இருக்கு.
ஆ. ம்.
எவ்வளவு நாள் அதை தள்ளி போடுகிறோமோ அவ்வளவு நாள் நான் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க.
உயிர்த்து கொள்ளலாம்.
இத்தனையும் தாண்டி தான் அதை சாதிச்சிருக்காங்க. இது தியாகமா, இது ஒரு பெரிய விஷயமானா ஒரு வருஷம் உள்ள போய் பாருங்க. நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.